சாலை விபத்தில் காயமடைந்த 32 பயனாளிகளுக்கு சார் ஆட்சியர் சங்கேத் பல்வந்த் பாகே நிவாரணத் தொகைக்கான காசோலைகளை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கும்மிடிப்பூண்டி வட்டத்தில் பல்வேறு சாலை விபத்துகளில் காயமடைந்த 32 பயனாளிகளுக்கு தமிழக முதல்வரின் சாலை விபத்து நிவாரண நிதியிலிருந்து லேசான காயமடைந்த நபர் ஒருவருக்கு 10,000 வீதம் 5 பேருக்கும், படுகாயமடைந்த 27 பேருக்கு தலா 50,000 ரூபாய் என மொத்தம் 32 பயனாளிகளுக்கு 14 லட்சம் நிவாரணத் தொகைக்கான காசோலைகளை சாராட்சியர் சங்கேத் பல்வந்த் பாகே வழங்கினார். இதேபோன்று சாலை விபத்தில் உயிரிழந்த 22 பேரின் குடும்பத்திற்கு தலா 1 லட்சம் வீதம் 22 லட்சம் ரூபாய் இன்னும் 3 தினங்களுக்குள் வழங்கப்படும் என்றும், தற்போது காயமடைந்தவர்களுக்கும் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் சேர்த்து தமிழக முதல்வரின் சாலை விபத்து நிவாரண நிதியிலிருந்து மொத்தம் 36 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிவாரண நிதி வழங்கும் நிகழ்ச்சியில் பொன்னேரி சாராட்சியரின் நேர்முக உதவியாளர் சுரேஷ் பாபு உள்ளிட்ட வருவாய் அதிகாரிகள் உடனிருந்தனர்.